சுவிஸில் உள்ள மாஃபியா குழு ஒன்றின் தேவைக்காக வித்யாவின் கூட்டு வன்புணர்வு ஒளிப்பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மன்றில் இன்று சாட்சியம் அளிக்கப்பட்டுள்ளது. புங்குடுதீவு மாணவி சிவலோகநாதன் வித்யாவின் படுகொலை வழக்கின் தொடர் விசாரணை மூன்றாவது நாளாக இன்று நடைபெற்றது. மாணவி வித்யாவின் படுகொலை வழக்கின் ட்ரையல் அட்பார் விசாரணை மேல் நீதிமன்ற நீதிபதிகளான மாணிக்கவாசகர் இளஞ்செழியன், அன்னலிங்கம் பிரேம் சங்கர் ஆகியோருடன் பாலேந்திரன் சசிமகேந்திரன் தலைமையில் இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. விசேட வழக்கு தொடுநரான சட்டமாதிபர் திணைக்களத்தின் பிரதி சாலிசிட்டர் ஜெனரல் குமார ரட்னம் மற்றும் யாழ் மேல் நீதிமன்ற அரசு தரப்பு சட்டத்தரணி நிஷாந்த் நாகரட்னம் ஆகியோர் இந்த வழக்கில் ஆஜராகியுள்ளனர். ட்ரையல் அட் பார் முறையிலான விசாரணையில் ஆறாவது சாட்சியாளரிடம் இன்று சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டு நண்பகல் 12 மணியுடன் விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஆறாம் இலக்க சாட்சியாளரின் சாட்சி பதிவுகளை அடுத்து சந்தேக நபர்களின் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் சாட்சியாளரிடம் குறுக்கு கேள்விகளை தொடுத்துள்ளனர். நிதி மோசடி தொடர்பில் பிரிதொரு வழக்கில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள மென்பொருள் தயாரிப்பு பொறியியலாளர் ஒருவரை இன்று மன்றில் சாட்சியம் அளித்துள்ளார். வவுனியா சிறைச்சாலையில் தான் தடுத்து வைக்கப்பட்டிருந்த போது வித்யாவின் கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்ட சுவிஸ் குமாருடன் தொடர்புகள் ஏற்பட்டதாக சாட்சியாளர் தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் இந்த வழக்கை நெறிப்படுத்தும் police inspector Nishanth D Silva Vavuniya சிறைச்சாலையில் தன்னை சந்தித்து கலந்துரையாடியதை அவதானித்த சுவிஸ்குமார் அவருடனான கலந்துரையாடல் குறித்து தம்மிடம் வினவியதாக ஆறாம் இலக்க சாட்சியாளர் குறிப்பிட்டுள்ளார். தான் ஒரு மென்பொருள் தயாரிப்பு பொறியியலாளர் என்பதால் கையடக்க தொலைபேசிகளிலிருந்து அழிக்கப்பட்ட காணொலிகளை மீள தரவிறக்கம் செய்து கொள்ள முடியுமா என police inspector Nishanth D Silva தன்னிடம் வினவியதாகவும் அதற்கு முடியும் என பதில் வழங்கியதாக சுவிஸ்குமாரிடம் தான் தெரிவித்ததாகவும் அவர் கூறியுள்ளார். மென்பொருள் பயன்படுத்தி அழிக்கப்பட்ட காணொலிகளையும் மீள தரவிறக்கம் செய்ய முடியுமா என சுவிஸ்குமார் தன்னிடம் வினவியதாகவும் அதையும் தன்னால் செய்ய முடியும் என கூறியதாக ஆறாம் இலக்க சாட்சிப்பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பு இடம்பெற்ற மறுநாள் கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்றத்தில் தன் மீது தொடரப்பட்டுள்ள பிரிதொரு வழக்கிற்கு அதிகாரிகள் அழைத்து சென்றதாகவும் 15 நாட்களின் பின்னர் மீண்டும் தன்னை வவுனியா சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டதாகவும் ஆறாவது சாட்சியாளர் கூறியுள்ளார். தான் வவுனியா சிறைச்சாலைக்கு சென்றதன் பின்னர் பதற்றத்துடன் சுவிஸ்குமார் தன்னை சந்தித்து கலந்துரையாடியதாக அவர் மன்றில் வாக்குமூலம் வழங்கியுள்ளார். ஏன் நாட்கள் கடந்தது எனவும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டனரா எனவும் சுவிஸ்குமார் தன்னிடம் வினவியதாகவும் அதற்கு தன்னை குற்றப்புலனாய்வு பிரிவினர் சந்தித்து பேசியதாக அவரிடம் கூறியதாகவும் சாட்சியத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த விசாரணைகள் தொடர்பில் ஏனைய 8 சந்தேக நபர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டாம் எனவும் சுவிஸ்குமார் தன்னிடம் கேட்டுக்கொண்டதாக ஆறாவது சாட்சியாளர் கூறியுள்ளார்.
இதேவேளை தான் அரச தரப்பு சாட்சியாளராக மாறுவதற்கு விருப்பமாக உள்ளதாகவும் அதனை போலீஸ் இன்ஸ்பெக்டர் நிஷாந்த் டி சில்வாவுக்கு தெரிவிக்குமாறும் சுவிஸ்குமார் ஆறாவது சாட்சியாளரிடம் தெரிவித்துள்ளார். அரசு தரப்பு சாட்சியாளராக மாறினால் தான் விடுதலையாகி சுவிட்சர்லாந்துக்கு திரும்பி செல்ல முடியும் எனவும் இதற்கு 2 கோடி ரூபாய் வழங்க முடியும் எனவும் சுவிஸ்குமார் கூறியுள்ளார். இந்த விடயங்களை ஆறாவது சாட்சியாளர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் நிஷாந்த் டி சில்வாவிடம் கூறியதை அடுத்து தொடர்ந்தும் சுவிஸ்குமாருடன் கலந்துரையாடி மேலதிக தகவல்களை பெறுமாறு அவர் பணித்துள்ளார். இதன் பின்னர் காணொலி பதிவு செய்தமை தொடர்பில் ஒன்பதாவது சந்தேக நபரான சுவிஸ்குமாரிடம் ஆறாவது சாட்சியாளர் வினவியுள்ளார். 20 வயதுக்குட்பட்ட அழகான பெண்ணொருவரை பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தி கொலை செய்து அதனை நேரடியாக ஒளிப்பதிவு செய்து தருமாறு சுவிஸில் உள்ள மாஃபியா குழு ஒன்று கேட்டிருந்ததாகவும் சுவிஸ்குமார் தெரிவித்ததாக ஆறாவது சாட்சியாளர் தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்திற்கு புங்குடுதீவில் உள்ள ஒருவர் தனக்கு உதவியதாகவும் கைது செய்யப்பட்டுள்ள ஆறாவது சந்தேக நபரே உதவி புரிந்ததாகவும் கூறி வவுனியா சிறைச்சாலைக்குள் வைத்து அவரையும் சுவிஸ்குமார் அடையாளம் காட்டியுள்ளார். அந்த சந்தேக நபரை இன்று உங்களால் அடையாளம் காட்ட முடியுமா என நீதிபதி ஆறாவது சாட்சியாளரிடம் கோரியுள்ளார். இன்றைய சாட்சியமளிப்பின் போது குறித்த சந்தேக நபரை சாட்சியாளர் அடையாளம் காட்டியுள்ளார். அன்றைய தினம் பதிவு செய்யப்பட்ட காணொலியை கூகுள் டிரைவ் ஊடாக சுவிஸுக்கு அனுப்பி வைத்துள்ளதாகவும் அதற்கு கொழும்பிலிருந்து உதவிகள் கிடைத்துள்ளதாகவும் இன்று சாட்சியம் அளிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் நடைபெற்ற போது தான் கொழும்பில் இருந்ததாகவும் வித்யாவை பாலியல் துஷ்பிரயோகம் செய்தமைக்கும் தனக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என சுவிஸ்குமார் குறிப்பிட்டதாகவும் ஆறாவது சாட்சியாளர் சாட்சியம் அளித்துள்ளார். எனினும் வித்யா கொலை செய்யப்பட்டதன் பின்னரே தான் யாழ்ப்பாணத்துக்கு சென்றதாகவும் போலீசாரால் தான் கைது செய்யப்பட்டதன் பின்னர் யாழ்ப்பாணத்தில் உள்ள தமிழ் அரசியல்வாதி ஒருவரின் தம்பியின் செல்வாக்கில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரின் உதவியுடன் கொழும்பிற்கு தப்பிச் சென்றதாகவும் சுவிஸ்குமார் தன்னிடம் கூறியதாக ஆறாவது சாட்சியாளர் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவங்கள் தொடர்பில் கொழும்பு மேகசின் சிறைச்சாலையில் போலீஸ் இன்ஸ்பெக்டர் நிஷாந்த் டி சில்வாவிடம் வாக்குமூலம் வழங்கியதாகவும் ஆறாவது சாட்சியாளர் கூறியுள்ளார். எனினும் தான் வாக்குமூலம் வழங்கியதை அறிந்து கொண்ட சுவிஸ்குமார் தனக்கு கொலை அச்சுறுத்தல் விடுத்ததாகவும் இந்த விடயம் தொடர்பில் புத்தளம் நீதவான் நீதிமன்றத்தில் தான் அறிவித்திருந்ததாகவும் சாட்சியம் அளிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வித்யாவை பாலியல் துஷ்பிரயோகம் செய்து கொலை செய்வதற்கு தெரிவு செய்யப்பட்ட பாழடைந்த வீடு தன்னுடையது எனவும் சுவிஸ்குமார் கூறியுள்ளதாக ஆறாவது சாட்சியாளர் தெரிவித்துள்ளார். குறித்த வீட்டுக்கு அருகில் கடற்படை முகாம் அமைந்துள்ளதாகவும் இந்த கொலையை கடற்படையினர் மேற்கொண்டதாக குற்றஞ்சாட்ட முடியும் எனவும் அவர்கள் திட்டமிட்டுள்ளமை மன்றில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து சாட்சியாளரிடம் சந்தேக நபர்கள் சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் 3 பேர் குறுக்கு கேள்விகளை கேட்டுள்ளனர். குறுக்கு கேள்விகள் நிறைவு பெற்றதை அடுத்து வழக்கு விசாரணையை எதிர்வரும் 3ஆம் திகதிக்கு ஒத்திவைத்ததுடன் சந்தேக நபர்களை விளக்கமறியலில் வைக்குமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது.